மந்திரங்கள் கற்று நீர் மயங்குகின்ற மாந்தரே, மந்திரங்கள் கற்று நீர் மரித்த போது சொல்வீரோ? மந்திரங்கள் உம்முளே மதிக்க நீரும் உம்முளே, மந்திரங்களாவது மனத்தினை தெழுத்துமே. எட்டு யோகமானதும் இயங்குகின்ற நாதமும் எட்டு வக்கரத்துளே உகாரமும் அகாரமும் விட்டளர்ந்த மந்திரம் வீணாதண்டின் ஊடு போய் அட்டவக்ஷரத்துளே அமர்ந்ததே சிவாயமே. பிரான் பிரான் என்று நீர் பிணத்துகின்ற மூடரே, பிரானை விட்டு எம்பிரான் பிரிந்தவாறதெங்ஙனே? பிரானுமாய் பிரானுமாய் பேருலகு தானுமாய் பிரானிலே முளைத்தெழுந்த பித்தர் காணும் உம்முடல்.